அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று 25/11/2025 கார்த்திகை மாதம் 9ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. நல்ல நேரம் காலை 8:15 முதல் 9 மணி வரை, மாலை 4:45 முதல் 5:45 மணி வரை. சூரிய உதயம் 6:15. சூரிய லக்னம் விருச்சிகம். மிருகசீரிசம் திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்று பாதுகாப்பின்மை உணர்வு நிரம்பி காணக்கூடிய ஒரு நாள். எந்த ஒரு விஷயத்தையுமே லேசாக எடுத்துக்கொள்ள வேண்டும். பணியிடத்தில் அதிக பொறுப்புகள் காணப்படலாம். பணியில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். உங்களுடைய ஆர்வத்தை நீங்கள் மேம்படுத்த உதவும். நீங்கள் உங்களுடைய உறவுல பிரச்சனைகளை தீர்ப்பதில் மும்முரமாக இருப்பீங்க. உங்கள் துணையிடத்தில் இதை பற்றி பேசுவீங்க. இன்று பணம் சம்பாதிப்பதற்கான வாய்ப்பு குறைவாக இருக்குது. எனவே உங்களுடைய செலவுகளை நீங்கள் கண்காணிக்க வேண்டும். கண்களில் எரிச்சல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் மகிழ்ச்சியாகவும் உற்சாகமாகவும் காணப்படுவீங்க. பணிகளை எளிதாக நீங்கள் முடிப்பீங்க. உங்களின் நட்பு பட்டியலில் கூடுதல் நண்பர்கள் இடம் பிடிப்பாங்க. இன்று பணியில் முன்னேற்றம் காணக்கூடியதாகவும் உங்களுடைய பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்கக்கூடிய ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. உங்கள் துணையிடத்தில் தொடர்பாடலில் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இதனை தவிர்க்க வேண்டியது நல்லது. நிதி நிலைமை சிறப்பாக இருக்குது. ஊக்கத்தொகை வகையில் இன்று உங்களுக்கு பணவரவு காணக்கூடிய வகையில் இருக்குது. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்து கொள்ளுங்கள். மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமான ஒரு நாளாக இருக்குது. சிறப்பான வளர்ச்சி காணக்கூடிய ஒரு நாள். உங்களுடைய திறமைகளை நிரூபிக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைச்சிருக்கு. உங்களுடைய அணுகுமுறையில் நம்பிக்கை காணப்படும். பணி நிமித்தமான பயணம் காணப்படுகிறது. உங்களுடைய திறமைகளை பயன்படுத்தி நன்மை அடையக்கூடிய வகையிலும் மற்றும் உங்களுடைய இலக்குகளை குறித்த நேரத்தில் அடையக்கூடிய வகையிலும் சொல்லப்பட்டிருக்கு. உங்கள் துணையிடத்தில் சிறப்பான ஒரு நேரத்தை நீங்கள் செலவிடுவீங்க. இருவரும் வெளியிடங்களுக்கு சென்று மகிழக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சிறிய கடன் வகையில் இன்று உங்களுக்கு பணவரவு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள அளவு பணம் உங்களுக்கு காணப்படலாம். இன்று சிறந்த ஆரோக்கியம் காணப்படும். திடகாத்திரமாக நீங்கள் இருப்பீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. கடகம் ராசி நண்பர்களே, உங்களுடைய முயற்சிகளில் வெற்றிக்கான நீங்கள் போராட வேண்டும். தியானம் அல்லது யோகா பயில்வதன் மூலம் உங்களுடைய பதட்டத்தை நீங்கள் சமாளிக்கலாம். பணி சுமை அதிகமாக இருக்கக்கூடியதாகவும் பதட்டத்தை சமாளிப்பதை நீங்கள் கடினமாக உணரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு.
உங்கள் துணையிடத்தில் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இதனால் விரோதம் விளையும். இதனை சமாளிக்க நீங்கள் முயற்சி செய்ய வேண்டும். நிதி நிலைமை மகிழ்ச்சிகரமாக இருக்காது. உங்களுடைய நிதிகளை சமாளிக்க நீங்கள் கண்டிப்பாக திட்டம் மேற்கொள்ள வேண்டும். சளி மற்றும் தலைவலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினார் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக இருக்குது. சிம்மம் ராசி நண்பர்களே, எதிர்மறை எண்ணங்கள் உங்களுடைய நம்பிக்கையை குலைக்கக்கூடிய வகையில் நீங்கள் நம்பிக்கை உணர்வுகளை மேற்கொள்ள வேண்டும். மந்தமான ஒரு சூழ்நிலை காணப்படும். உங்களுடைய செயல்திறன் மூலம் இந்த நாளை உங்களுக்கு சாதகமாக ஆக்கிக் கொள்ளலாம். திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை உங்கள் துணை இடத்துல உங்களுடைய உணர்வுகளை நீங்கள் கட்டுப்படுத்த வேண்டும். பணப்புழக்கம் இன்று குறைந்த காணக்கூடியதாகும். மகிழ்ச்சியாக இருக்காத வகையில் இருக்குது. இன்று உங்களுடைய செலவுகளை நீங்கள் கண்காணிக்க வேண்டும். நிதி நிலைமையில் ஏற்றத்தாழ்வுகள் காணக்கூடியதாக இருக்குது. பதட்டமும் பேரார்வமும் உங்களுடைய ஆரோக்கியத்திற்கு உகந்ததல்ல. இத்தகைய உணர்வுகளை நீங்கள் தவிர்க்க வேண்டியது நல்லது. கன்னிராசி நண்பர்களே, இன்று நீங்கள் விரைந்து உங்களுடைய பணிகளை முடிப்பீங்க. உங்களின் தன்னம்பிக்கையை வளர்த்து கொள்வீங்க. பணியில் அங்கீகாரம் கிடைக்க பெறக்கூடியதாகும். இந்த வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகம் கிடைக்கக்கூடிய வகையில் இருக்குது. இது உங்களுக்கு திருப்தியை ஏற்படுத்தும். உறவு முறையில் உற்சாகம் காணக்கூடியதாகும். உங்கள் துணையிடத்தில் வெளியிடங்களுக்கு நீங்கள் சென்று வரலாம். நிதி நிலைமை நல்ல முறையில் இருக்குது. அதிக பணவரவு காணக்கூடிய நிலையில் நீங்கள் இருப்பீங்க. ஆரோக்கியத்தில் எந்த விதமான பெரிய பிரச்சனையும் இருக்காது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான ஒரு நாளாக அமைத்து கொள்ளுங்கள். துலாம் ராசி நண்பர்களே, உங்களுடைய செயல்களை நீங்கள் கண்காணிக்க வேண்டும். உங்களுடைய இலக்குகளை அடைய நீங்கள் போராட வேண்டும். சூழ்நிலைகளை பொறுமையுடனும் உறுதியுடனும் நீங்கள் எதிர்கொள்ள வேண்டும். சக பணியாளர்களுடன் பயணம் மேற்கொள்ளக்கூடியதாகவும் உங்கள் கீழ் பணிபுரிபவர்களின் கவனமாக இருக்கக்கூடிய வகையில் இருக்குது. உங்கள் துணையிடத்தில் சூடான விவாதங்கள் நடத்த வாய்ப்பு இருக்குது. உங்கள் இருவருக்கும் இடையே நல்ல ஒரு புரிந்துணர்வு இல்லாததே இதற்கு காரணம். நிதி நிலைமை சிறப்பாக இருக்காது. அதிக செலவுகளை நீங்கள் செய்யலாம். பண பிரச்சனைகள் உருவாகலாம். பதட்டம் காரணமாக உங்களுக்கு தலைவலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தியானம் மேற்கொள்வது நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக இருக்குது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு உகந்த நாளாக இருக்காது. இன்றைய நாள் நல்ல முறையில் இருக்க நீங்கள் அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். பணியிடத்தில் கடினமான சூழ்நிலைகளை சமாளிக்க வேண்டியிருக்கும். உங்களுடைய பணிகளை நீங்கள் விரைந்து திறமையான முறையில் ஆற்ற தயாராக இருக்க வேண்டும். அகந்தை போக்கு காரணமாக உறவில் இணக்கமின்மை காணப்படலாம். இத்தகைய உணர்வை நீங்கள் தவிர்ப்பது நல்லது. நிதி வளர்ச்சி சிறப்பாக இருக்காது. பண இழப்பிற்கான வாய்ப்பு உள்ளது. தலைவலி மற்றும் முதுகு வலியால் நீங்கள் பாதிக்கப்படலாம். உங்களுடைய ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். தியானம் மேற்கொள்வது உங்களுக்கு ரொம்பவே நல்லது.
தனுசு ராசி நண்பர்களே, இன்று சிந்தனை மிகுந்த நாளாக இருக்கு. எனவே உங்களுடைய இலக்குகளை நீங்கள் திட்டமிட்டு மேற்கொள்ள வேண்டும். பணியிடத்தில் மிதமான பலன்கள் கிடைக்கக்கூடியதாகும். உங்களுடைய பணியில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். உங்கள் துணையிடத்தில் உணர்ச்சி வசப்படுவீங்க. இதனால் உறவின் நல்லிணக்கம் காணப்படலாம். இத்தகைய உணர்வுகளை நீங்கள் தவிர்ப்பது நல்லது. அது மட்டும் இல்லாமல் நிதி வளர்ச்சி நல்ல முறையில் இருக்காது. உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள இன்று பண பற்றாக்குறை காணப்படலாம். ஆரோக்கியம் பொறுத்தவரை தலைவலியால் நீங்கள் பாதிக்கப்படலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. மகரம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு சாதகமான ஒரு நாள். வளர்ச்சிக்கான வாய்ப்புகள் அதிகமாக காணக்கூடியதாகவும் சுய முயற்சி மூலம் உங்களுடைய கடின உழைப்பிற்கான ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு. பணியில் உங்களுக்கு பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. கடின உழைப்பிற்கு பாராட்டு கிடைக்கக்கூடியதாகும். காதலர்களுக்கிடையே நல்ல ஒரு புரிந்துணர்வு காணக்கூடியதாகும். இதனால் இருவருக்கும் இடையே கடந்த கால வேறுபாடுகளை மறைந்து உங்களுடைய உறவை நீங்கள் புதுப்பிக்கலாம். நிதி வளர்ச்சி சிறப்பாக இருக்குது. உங்களுடைய வங்கி இருப்பு அதிகரிக்கக்கூடிய வகையில் இருக்குது. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டு இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான ஒரு நாளாக அமைத்து கொள்ளுங்கள். கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சமயோகித புத்தி மற்றும் புத்திசாலித்தனம் மூலம் இன்று நன்மை அடையக்கூடியதாகும். முக்கியமான முடிவுகள் எடுக்கக்கூடியதாகவும் இருக்குது. சிறப்பாக நீங்கள் பணியாற்றுவீங்க. உங்களுடைய முயற்சிக்கு உங்கள் மேலதிகாரிகளின் பாராட்டு கிடைச்சிருக்கு. உங்கள் துணையிடத்தில் அன்பான உறவுகளை நீங்கள் மேற்கொள்வீங்க. இதனால் இருவருக்கும் இடையே நல்ல ஒரு புரிந்துணர்வு காணக்கூடியதாக இருக்குது. உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள கணிசமான ஒரு தொகை உங்களிடம் காணப்படலாம். பங்கு வர்த்தகம் மூலம் இன்று பணவரவு காணக்கூடிய வகையில் இருக்குது. நம்பிக்கையான எண்ணம் மூலம் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினார் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. மீனம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுடைய விருப்பங்களை நீங்கள் எளிதில் அடைவதற்கு இது சாதகமான ஒரு நாள். கடினமான சூழ்நிலைகளை நீங்கள் எதிர்கொள்ள தைரியம் உங்களிடம் காணப்படலாம். பணியில் நல்ல பெயர் எடுப்பதற்கான சாத்தியம் உள்ளது. உங்களுடைய திறமைகள் மேலதிகாரிகளின் பாராட்டு பெறக்கூடியதாகும். இதனால் உங்களுடைய நம்பிக்கை நிலை உயர்ந்திருக்கு. உங்கள் துணையிடத்தில் நட்பான அணுகுமுறையை நீங்கள் மேற்கொள்வீங்க. இதனால் இருவருக்கும் இடையே உறவுல அமைதியும் மகிழ்ச்சியும் பராமரிக்க இயலும். நிதி நிலைமை சிறப்பாக இருக்கு. உங்களுடைய பொறுப்புகள் நிறைவேற்றக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பான முறையில் அமைஞ்சிருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது உங்களுக்கு ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.